அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு இடி அரசு ஊழியர்களுக்கான அகவலைப்படி உயர்வு குறித்து இன்று முக்கியமான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடுகளை பார்க்கறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்ப நம்ம சேனலுக்கு முதன்முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒவ்வொரு ஆண்டும் பண வீக்கத்தால் விலைவாசி உயர்கிறது எனவே விலைவாசி உயர்வை சமாளிப்பதற்காக அரசு ஊழியர்களுக்கு அகவழிப்படி உயர்வு வழங்கப்படுகிறது அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் ஜூன் மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் என அரையாண்டுக்கு ஒரு முறை அகவலைப்படி உயர்த்தப்படும் இந்த நிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசிடம் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர் குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள் இந்த சூழலில் அகவலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியாக இருப்பதாக கூறப்படுகிறது மேலும் இந்த முறை அகவலைப்படி வழக்கத்தை விட அதிகமாக உயர்த்தப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன கடந்த அக்டோபர் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவலைப்படி உயர்த்தப்பட்டது அப்போது அகவலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார் பொதுவாக மத்திய அரசு எவ்வளவு அகவலைப்படி உயர்த்துகிறதோ அதே அளவிற்கு தான் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் அகவலைப்படி உயர்த்தப்படுவது வழக்கம் பொதுவாக மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை விட மாநில அரசு ஊழியர்களின் சம்பளம் குறைவு அதனால் இந்த முறை தமிழக அரசு ஊழியர்களுக்கு கூடுதலாக அகவலைப்படி உயர்த்தப்படலாம் என்கிறார்கள் அதாவது மத்திய அரசின் பார்முலாவை பயன்படுத்தாமல் அவர்களின் காரணியை பயன்படுத்தாமல் அகவலைப்படியை உயர்த்த தமிழக அரசு ஆலோசனை செய்து வருகிறதா அரசு ஊழியர்கள் மனம் குளிரும் விதமாக அவர்களின் சம்பளத்தை கூடுதலாக உயர்த்தும் வகையில் அகவலைப்படி சதவிகிதம் கூடுதலாக அறிவிக்கலாம் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன ஏற்கனவே அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று ஊழியர்களுக்கு ஆதரவாக எதிர்கட்சிகளும் கோரிக்கை விடுத்தபடி உள்ளன இது குறித்து அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தனர் தொகுப்பூதிய மதிப்பூதியத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு சதவீதம் அகவலைப்படி உயர்வினை அதாவது ஐம்பத்தி மூன்று சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர் இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அகவலைப்படி உயர்வு அறிவிப்பை விரைவில் வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது அதன்படி அகவலைப்படி உயர்த்தப்பட்டால் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆறு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நன்றி வணக்கம்